மாங்காய்கள் பழுக்க வைக்கிறதுக்கு ஏற்ற அளவு மூத்திருக்காங்கிறத அதை நெட்டி பகுதியை வச்சு கண்டுபிடிக்கலாம். நெட்டி பகுதியில் வந்து கொஞ்சம் குழிவாக இருக்கும். மாங்காயை பழுக்க வைக்கும்போது அதனுடைய சுனையெல்லாம் சுத்தமாக தொடச்சிட்டு தான் பழுக்க வைக்கணும். இதோட பாருங்கள் நெட்டி பகுதி எப்படி இருக்குதுன்னு. ஆனால் மூத்த மாங்காயோடைய நெட்டி பகுதி வந்து நல்லா குழிஞ்சிருக்கும். அதை வச்சே மாங்காய் நல்லா மூத்துருச்சுன்னு கண்டுபிடிக்கலாம். இயற்கை முறையில் பழுக்க வைக்கிற மாங்காய் பழங்கள் முழுவதுமே ஆரஞ்சு கலராக இருக்காது. கொஞ்சமாச்சும் இந்த மாதிரி பச்சை கலர் இருக்கும். அப்போ தான் அது வந்து இயற்கையாக பழுத்தது அப்படின்னு அர்த்தம். முழுவதுமே ஆரஞ்சு கலராக இருந்துச்சுன்னா அது ஒன்று மரத்தில் பழுத்திருக்கணும் இந்த மாதிரி, இல்லைன்னா கல் வச்சு தான் பழுத்து வச்சுருப்பாங்க செயற்கையான முறையில். மரத்துலேயே பழுத்து அணில் கடித்த பழம்தான் இது. இது பாருங்கள், ஃபுல்லாக ஆரஞ்சு கலரில், மஞ்சள் கலந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் பழுக்க வைக்கும்போது இந்த நிறம் கிடைக்காது. மரத்துலேயே பழுத்த பழமாகறதுனால தான் இந்த மாதிரி நிறம் கிடச்சிருக்கு. இந்த மூவாண்டன் மாங்காயை பொறுத்த வரைக்கும் பழுத்த பிறகு சாப்பிட்றத விட செனஞ்ச மாங்காவாக சாப்பிட்றதுக்கு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பழுத்த பிறகு சாப்பிட்டோம்னா நம்ம பல்லுலையெல்லாம் நார் நாராக மாட்டிக்கும். அதுவே செனஞ்ச மாங்காயை சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் பழுத்த மாங்காய் பழம் வாங்கும்போது இது கவனத்தில் வச்சுட்டு வாங்குங்க. முழுவதுமாக பழுத்த மாங்காய் பழங்களை வாங்காதீங்க. மூத்த மாங்காய்களை வாங்கி வீட்டில் இயற்கையான முறையில் பழுக்க வச்சு சாப்பிடுங்க. எல்லாத்துக்குமே பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தாமல் மூங்கில் நாராலான கூடைகளையும் மண் பானைகளையும் சணல் நாராலான சாக்கு பைகளையும் நம்ம பயன்படுத்த பழகிட்டோம்னா நம்ம இன்னியும் ஆரோக்கியமாக வாழலாம்.